என்னங்க,
நீங்களா?
என்ன மன்னிச்சிடுங்க, என்னால உங்களுக்கு ரொம்ப சிரமம்.
எதுக்கு ஏன் அப்படி சொல்றீங்க?
எங்க வீட்டுக்கார ஆளுங்களை அனுப்பிச்சு உங்க வீட்டுல கலாட்டா பண்ணாராமே.
பிரச்சனைன்னு வந்தா சந்திக்க வேண்டியதானங்க.
இவ்வளவு நாளா எனக்கு மட்டும் பிரச்சனையா இருந்தவரு இப்ப உங்களுக்கும் தொந்தரவு கொடுக்குறாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எங்க வீடு பக்கத்துலதான் இருக்கு, வாங்க உட்காருங்க. என்ன பாக்குறீங்க?
இல்ல, இவ்வளவு வசதி இருந்தும் கூட ஏன் இந்த பாவமான தொழிலுக்கு வந்தீங்க?
என்ன மாதிரி ஒரு பொண்ணு மேல பரிதாபப்படுறதுக்கும் ஒரு சுவாரஸ்யமான கதை தேவைப்படுது இல்ல?
நான் அதை கேட்கல, உங்களோட பரிதாபமான சூழ்நிலையை பார்த்து தான் கேட்கிறேன்.
இத பாருங்க, கம்பன் வந்து கதை எழுதுறவங்க எல்லாருமே பெண்களை மலர்னு தான் வர்ணிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மலர் வர்றவங்களை ஒரு பொணமா நினைச்சுதான் அலங்கரிச்சிட்டு இருக்கேன். Excuse me,
யாருங்க அது?
ஒண்ணும் இல்ல, ஒரு பொணம் வந்திருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா.
என்ன
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு.
மன்மதா, இப்படி நடு வீட்டுல வந்து நின்னுட்டு போச்சு போச்சுன்னு சொன்னா நான் என்னதை நினைக்கிறது?
உங்க மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே பொடி பொடியா ஆயிடுச்சு.
என்னது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கு புரியாதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது.
எப்படி எல்லாம்?
நீங்க யாரு? இல்ல நீங்க யாரு? சீப்பா கொண்டு கோபாலுடைய சம்சாரம் தானே, வாஸ்தவம் தானே?
ஆமா வாஸ்தவம் தான்.
அவ யாரு?
எவ எவ பிச்சைக்காரியா?
அவ யாரு? சில்லற வாங்குவாளே அவ யாரு? ஐயோ, ராத்திரி ஆனா ராத்திரிக்கு மட்டும் ராத்திரில ஒவ்வொருத்தர்ட்டையும் முன்னூறு நானூறு வாங்குவாளே அவ யாரு?
கர்மம் கர்மம். மன்மதா, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, மேல சொல்லு.
இதுக்கெல்லாம் நான் மாடி மேல போய் சொல்ல முடியாதுங்க.
மன்மதா,
என்ன மிரட்டி புண்ணியம் இல்ல. ராத்திரி ஆனா உங்க புருஷன் அவ வீட்டுக்கு போறாரு, அந்த ராத்திரிக்கு சார்ஜ் போயிருமா?
ஐயோ ஏன் புருஷன் அப்படி போறாரு?
உங்களுக்கு ஒண்ணு சொல்ற கேட்டுக்கோங்க. எட்டு குழந்தை பெத்ததுக்கு அப்புறமும் அவர் அங்க போறாருன்னா நீங்க சரியில்லை.
என்னது?
உண்மைதான் சொல்றேன். நீங்க வேணா இன்னைக்கு சோதிச்சு பாருங்க. ஆபீஸ்ல இருந்து வந்ததும் துணியை மாத்திக்கிட்டு ரெண்டு மணி நேரத்துல வருவன்னு போறாரு. எங்க போறாரு? அங்கதான் போறாரு. அவர் போறதும் போகாததும் உங்க கையில தான் இருக்கு. எஸ்.
இதுக்குதான் டெய்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போறாரா? அதுவும் புது சட்டை. இன்னைக்கு எப்படி துணி மாத்திட்டு போறாருன்னு பாத்துறேன். அப்படியே போனாலும் கோவணத்தோட தான் போகணும். அப்படி போனா நல்லா இருப்பாரு. என்ன விட்டுட்டு தானே போறாரு. விட்டுடுவேனா? ராஜேஸ்வரியா கொக்கா.
பஸ் கிடைக்கலன்னு ஆட்டோல வந்தா இந்த ரோதனையா இருக்கு. என்ன பண்றது? நாட்டோட நடப்ப பார்த்தா நடக்கிறதுக்கு காசு கப்பாய். ஏய், என்னடி இதெல்லாம்? மாறாப்புத்துல கீழே விழுந்திருக்கு.
நானும் எடுத்து போட்டேன், அதுவா தர விழுந்தது.
தெரியுதுல, மேல எடுத்து போடுறேன்.
நீங்க தான் எடுத்து போடுங்க.
நான் ஏழு மணிக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க போகணும். தண்ணி எடுத்து விடாவி. பேண்ட் சட்டை எடுத்து வைக்காத, வெட்டிங் சட்டை எடுத்து வை.
நெல்லுங்க.
என்னடி இதெல்லாம்?
ஏழு மணிக்கு போய்தான் ஆகணுமா?
குழந்தைங்களாம் எங்க?
வித்துட்ட செகண்ட் ஷோ சினிமாக்கு போயிருக்காங்க. எங்க என் கண்ணை பாருங்க.
அப்பா, அப்பா, எங்க ஆபீஸ்ல மன்மதன் ஒரு ஆள் வேலை பாக்குறான்னு சொன்னேன் இல்லப்பா?
ஆமா, அவனுக்கு என்னப்பா?
அவனுக்கு ஒண்ணு இல்ல, என்னத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால நிக்கிறான்ப்பா. என்கிட்டயே சபதம் வேற பண்றான்ப்பா. அப்பா என்னையே சுத்தி சுத்தி வரான்ப்பா.
சுத்தி சுத்தி வந்தா ஆயிடுமா? ஏமா, போட்டின்னு ஒண்ணு இருக்கு, அது அவனுக்கு தெரியுமில்ல?
அட ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. ஐயோ வரான்ப்பா.
இவன் தான் மன்மதனா?
அப்படித்தான் ஆபீஸ் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போடுறான்.
ஓ, நீதான் மன்மதனோ?
ஆமா, நீங்க தான் ரதியோட அப்பாவா?
ஆமா, என் பொண்ணு ஆபீஸ்ல வச்சு கலாட்டா பண்ணது இல்லாம வீடு தேடி வந்திருக்கிற. என் பொண்ணை நீ கட்டிக்கணும்னா இந்த கரவேக சுரவேக வெங்கடத்தொண்டை வெங்கடாச்சல பாகவதர் ஒரு போட்டி வைப்பாரு. அதுல நீ ஜெயிக்கணும். அதுக்கு பிறகுதான் என் பொண்ணை கட்டிக்க முடியும்.
என்ன தைரியம் இருந்தா உங்க அப்பாட்ட என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அந்த ஆளு வைக்கிற போட்டியில உங்க அப்பன் தான்.
எந்த ஆளு?
ஒருவேளை அந்த ஆளு வைக்கிற போட்டியில நான் ஜெயிச்சு நான் உனக்கு புருஷனாயிட்டா உன் புருஷனோட மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எக்ஸெட்ரா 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 இதெல்லாம் யோசனை பண்ணி பாத்தியா?
என் பொண்ணு எதுக்காக யோசனை பண்ணி பார்க்கணும்? இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை
போட்டி என்னன்னு சொல்லு.
கவனமா கேட்டுக்கோ. இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டை நீ பாடணும்.
கேட்காத பாட்டா?
ஆமா, டிராமாவிலேயோ சினிமாவிலேயோ சங்கீத மேடைகளையோ எங்கேயுமே நான் கேட்காத பாட்டை, கேட்கவே கேட்காத பாட்டை நீ பாடணும். இல்ல எருமையை கழுவணும்.
எருமையை கழுவணுமா? தீப்பெட்டி இருக்கா?
அப்பா என்ன பார்த்து தீப்பெட்டி கேக்குறான்ப்பா.
என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணு தீப்பெட்டி கேட்ப? அது என்ன பீடி குடிக்கிற பண்ணா? நான் சுருட்டு குடிக்கிற ஆளு. இந்தாடா.
என்ன செஞ்ச?
பாடி ரொம்ப நாளாச்சு, தொண்டை இலக்கிக்கிறேன்.
எப்படி இழக்கினாலும் நான் கேட்காத பாட்டை உன்னால பாட முடியாது.
நீங்க கேட்காத பாட்டு, நீங்க கேட்காத பாட்டு, நீ கேட்காத பாட்டு, பாட்டி நீ ஓ கேட்டுட்டு இருக்கியா தாத்தா? ஓ சாரி. இந்த உலகமே கேட்காத பாட்டு, இந்த நாடே கேட்காத பாட்டு, ஏன் சுருக்கமா சொல்ல போனா நானே கேட்காத பாட்டு. இந்த புடி. எப்படி
என்ன செஞ்ச?
பாடு நானே.
பாடுனியா?
ஆனா கேட்கவே இல்லையே.
உங்க அப்பாவோட போட்டி என்ன?
இது வரைக்கும் அவர் கேட்காத பாட்டை உங்களை பாட சொன்னாரு.
உங்களுக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
இதுதான் கேட்காத பாட்டு.
அப்பா இவ்ளோ பெரிய புத்திசாலியா இருப்பாருன்னு நினைக்கவே இல்லப்பா.
மாப்பிள, எனக்கு கூட கேட்காத பாட்டை எவ்வளவு அருமையா அமைதியா பாண்டீங்க. இந்த கரவேக சுரவேக வெண்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர்.
அப்ப நம்ம டைப் அடிக்க போலாமா?
ஏய் உட்கார, சீக்கிரமா குளிச்சாதான் எல்லாரையும் பிக்னிக் கூட்டு போக முடியும்.
அதுக்காக ஏன் பையன் மூஞ்சில இவ்வளவு சீயக்கா தேய்க்கிற?
ஏய் அறிவு இருக்காடி, சீவக்காய போடுற.
ஐயோ எப்பா, என்னையும் கொஞ்சம் தேய்ச்சி விடுப்பா, நீங்க தேய்ச்சிக்கிறது அப்புறம்.
என்ன சுடுது? உப்பு கறிக்கிறா. ஏண்டா பெத்த அப்ப மேலேயே ஒண்ணு குத்தலாமாடா?
சுமாரா அவனவனுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு கண்ணெரியுது, சீக்கிரம் குளிப்பாட்றா.
உனக்கு ரெடி சிரிப்பு பாத்தியாடா? பெத்த அப்பனையே போடாங்கறான்.
உனக்கு அப்படிதான் வேணும்.
ஐயோ டேய், ஏய் பிச்சாதுக்கா, மேனேஜர் கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அடச்சி கையெடுங்க. முதல்ல எல்லாம் சரியா இருக்குதானே எண்ணி பாத்துக்கங்க.
ஏய் குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கடி. பாத்தீங்களாடா?
ஏங்க ஏன் இந்த ஆள் இப்படி அசையாம நிக்கிறாரு?
அது ஒண்ணுமில்ல, இவனை சிரிக்க வச்ச ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் தராங்களாம்.
சிரிக்கலனா ஐயோ வந்துருங்க போயில வாங்க.
நம்ம ஆயிரம் ரூபாய் போச்சு.
ஆ, இந்தா ஆளு கொண்டு பிடி.
வாங்கிக்க.
ம்
புடி.
உமா, குழந்தைங்க
அதுவும் அங்க படுக்க வச்சிருக்கேன்ப்பா.
நானோ பரதேசி, கால்கள் நடக்க முடியவில்லை, வயசாச்சி. பாப்பா, என்னருமை குழந்தைகளே, பிக்னிக்கு வந்தீங்களா? இவங்க யாரு? உங்க டீச்சர் அம்மாவா?
யாருங்க அது?
டீச்சரா?
இவர் உங்க ஹெட் மாஸ்டரா?
யோ, கண்ணாடி போட்டுக்குள்ள ஹெட்மாஸ்டரா? இவளை பார்த்தா உனக்கு டீச்சர் மாதிரி தெரியுதா? நானே இவளும் பையன், இதுக்கெல்லாம் என் குழந்தைங்க மொத்தம் எட்டு. நீயும் ஆண்டி பண்ற, அப்புறம் என்ன பீச் வண்டி கிடக்கு?
தம்பி, எல்லாமே பிளாக் பேஷன் தம்பி.
என்னது?
பிளாஷ்பேக் நினைக்கிறேன்.
ஓஹோ.
தம்பி, இந்த கடற்கரையில தான் என் காதல் ஆரம்பமாச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளுடைய நினைவாத்தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே மலரும் நினைவுகள் தம்பி, மலரும் நினைவுகள். தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்கிறேன். இந்த எட்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியப்பா சந்தோஷமா இருக்கிற?
அத நான் சொல்.